என்று தனி தலைப்பிலே பாடம் இருக்கிறது. தொழுகை, நோன்பு, ஹஜ் என்றெல்லாம் தனித்தனி சப்ஜெக்டிலே பாடம் வருவதை போல உறுப்புகளிலே ஒரு உறுப்புக்கு தனி சப்ஜெக்டாக பெருமானார் பேசியிருக்கிற ஹதீஸை கோர்வை செய்யப்படுகிறது என்று சொன்னால் அது நாக்குத்தான். எல்லா ஹதீஸ் கிதாபிலேயும் நாவு என்று தலைப்பு போட்டு ஹதீஸ் எழுதுவார்கள். ஏனென்றால் இந்த நாவிற்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. ஒரே ஒரு வார்த்தை ஒரு இதயத்தை சுக்குநூறாக கிழிக்கவும் சக்தி இருக்கிறது. இழந்து போயிருக்கிற, இடிந்து போயிருக்கிற இதயத்தை தேற்றி கொண்டு வருவதற்கும் இந்த நாவுக்கு சக்தி இருக்கிறது. ஒரு வார்த்தை தான், ஒரு நாவு தான். அல்லாஹ் அப்படி ஒரு பேசுகிற உறுப்பாக இந்த நாக்கை வைத்திருக்கிறார். ஒரே ஒரு கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு மௌத்தாகி விட்டார், அவருக்கு சொர்க்கம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே ஒரு வார்த்தை தான், நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி காலம் முழுவதும் தொழுதவர் மறுத்துவிட்டு மௌத்தாகிவிட்டார், அவருக்கு நரகம் என்றார்கள் பெருமானார். இந்த நாவு ஒரு வார்த்தையை மெய்ப்பித்தால் சொர்க்கம், ஒரு வார்த்தையை பொய்ப்பித்தால் நரகம் என்கிற போது ஒரு மனிதனை சொர்க்கம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிற உறுப்பும் நாக்குதான். அதை மறுத்து நரகத்திற்கு தள்ளுகிற ஒரு பெரிய கோர உறுப்பும் இந்த நாக்குதான். அதனால் தான் நாவு குறித்து பெருமானார் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஹதீஸிலே தூபா, அந்த ஒரு மனிதருக்கு நான் வாழ்த்து சொல்லுகிறேன், நற்செய்தி சொல்லுகிறேன், அவருக்கு நல்லறம் உண்டாகட்டும் என்று பெருமானார் வாழ்த்து சொல்லிவிட்டு என்ன வார்த்தை சொல்லுகிறார்கள்? தூபா, அவருக்கு நற்செய்தி உண்டாகட்டும். லிமன் அம்சக்கல் ஃபதுல மின் லிசானி, இன்னும் அவருக்கு பேச வேண்டும் என்கிற வார்த்தைகள் இருந்தும் யார் அதிகப்படுத்தாமல் தன் பேச்சை சுருக்கி நாக்கை பாதுகாத்து கொண்டாரோ அந்த மனிதருக்கு அல்லாஹ் நற்செய்தி செய்யட்டும், அவருடைய அமல்கள் எல்லாம் அவர் கபூலாக்கி கொண்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவரால் எதிர்த்து பேச முடியும், சண்டையிட்டு விவாதிக்க முடியும், அப்படிப்பட்ட பேச்சாற்றல் அவர்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் தேவையில்லாமல் பேசாமல் அம்சக்க லிசானி, தன் நாவை தன் கண்ட்ரோலிலே வைத்து பாதுகாத்துக் கொண்டவருக்கு எல்லா நாளும் அவருக்கு நற்செய்தியான நாள் என்று பெருமானார் வாழ்த்து சொல்லுகிறார் என்று சொன்னால் அந்த நாவும் அதனுடைய முக்கியத்துவமும் நாம் இங்கே உணர வேண்டும். ரமலான் வருகிற போது வெறுமனே அமல் செய்து விட்டு போ என்பது மட்டுமல்ல, செய்த அமலை பத்திரமாக பாதுகாக்கவும் வேண்டும். ஒருவர் பணம் சம்பாதிக்கிறார், சம்பாதித்து சம்பாதித்து அன்றைக்கே செலவழிக்கிறார் என்றால் அவர் ஒரு பெரிய ஆளாக உலகத்திலே மதிக்கப்பட மாட்டார். சேமிப்பு தேவை. அவர் சம்பாதிப்பதை செலவுகள் போக அதை அதிகமாக அவர் சேமித்து வைத்தால் தான் இந்த உலகத்தில் அவர் கண்ணியமாக பார்க்கப்படுவார். எவ்வளவு சம்பாதித்தாலும் அப்படித்தானே, அவர் கையில் இருக்கிற சேமிப்பை பொறுத்து தானே அவருக்கு மரியாதை.
அவர் எவ்வளவு லட்சங்கள் சம்பாதித்தாலும் அன்றைய இரவுக்கு வருகிற போது ஒன்றும் இல்லை என்றால் அவரை நாம் வேறு மாதிரி பேசுவோம், பிழைக்க தெரியாதவர் என்று பேசுவோம். இதேதான் அமல்களிலும் நடக்கிறது. நிறைய அமல் செய்வோம் ரமலானில், மற்ற காலங்களில் அமல் செய்து செய்து இஷாவுக்கு முடித்து வீட்டிலே போய் படுக்க போகிற போது நன்மையின் கணக்கில் ஒன்றும் இல்லை என்று ஒருவனுக்கு வந்தால், அமல் செய்தவர் தான், தொழுதவர் தான், நோன்பு வைத்தவர் தான், எல்லா அமல்களையும் செய்து முடித்தவர் தான். ஆனால் இவர் நாவின் மூலமாக பேசி கொதறிய நபர்கள் அதிகம். இவர் செய்த அந்த நன்மையெல்லாம் அவருக்கு போயிருக்கும், அல்லது யாரை பற்றி இவர் வேறு மாதிரி பேசியிருப்பாரோ அவருடைய அக்கௌண்ட்டுக்கு அது போயிருக்கும். படுக்கைக்கு போகிற போது ஒன்றுமே இல்லாமல் போவார். நம்முடைய பார்வையில் பொருளாதாரத்தை சம்பாதிக்க தெரிந்து சேர்த்து வைக்காதவன் எப்படி முட்டாளோ அதை விட பெரிய முட்டாள் அமலை செய்தும் தன் கணக்கிலே வரவு வைக்காதவன். ஒரு 1000 ரூபாய் கூகுள் பிளேல அடுத்த நம்பருக்கு போயிருச்சு, நம்ம அனுப்புற நம்பருக்கு இல்லாம வேற ஒருத்தருக்கு போயிருச்சுன்னு சொன்னா எப்படி பதறுகிறோம். ஒரு 1000 ரூபாய் யார்கிட்ட போயிருச்சுன்னு தெரியலையே, போன் அடிச்சு எனக்கு திரும்ப அனுப்பிச்சு வைங்க, எனக்கு தெரியாம அனுப்பிச்சுட்டு என்றெல்லாம் நாம் கெஞ்சுகிறோம் இல்லையா? இதுவே ஒரு லட்சம் ரூபாய் போனால் எவ்வளவு கஷ்டப்படுவோம். பணம் மாத்திரமல்ல, அமலும் அப்படித்தான். நிறைய பேர் செய்கிற அமல்கள் இவர்கள் நாவால் வேறு யாருக்கோ அதை மாறி மாறி அனுப்பி கொள்ளுகிறார்கள். ஆனால் மறுமைக்கு வருகிற போது நாம் கஷ்டப்படுவோம் என்பதை ஹதீசுகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நாவுகள் ரொம்ப பத்திரமாக இருக்க வேண்டும். குர்ஆனிலே நிறைய வசனங்களிலே இப்படியெல்லாம் வருகிறது. அல்லாஹ் பேச்சின் நாகரிகத்தை நிறைய வசனங்களிலே நுணுக்கமாக சொல்லிக் கொடுப்பான். நிறைய வசனங்களிலே இப்படி ஒரு வசனம், வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களுக்கு மத்தியில் நீங்கள் பேசுகிற போது அழகான வார்த்தையை தேர்வு செய்து பேசுங்கள். ஒருவர் பேசுகிற போது கொச்சையாகவும் பேச முடியும், அதே வார்த்தையை அழகாகவும் பேச முடியும். அப்படி நீங்கள் பேசினால் கொச்சைகளை தவிர்த்து கொண்டு நல்ல வார்த்தையை பேசுங்கள், நல்லதை பேசுவதும் நல்லமல் என்று சொல்லி குர்ஆன் வருகிறது. நல்லடியார்கள் நல்ல வார்த்தையை பேசுவார்கள், மக்களுக்கு மத்தியில் அழகான வார்த்தை பேசுங்கள். இது ஒரு இடம். குர்ஆனிலே வேறு இடம், கௌலம் மஅரூஃபா, நன்மையான விஷயத்தை மக்களிடத்திலே பேசுங்கள். ஃபித்னா வரும் என்றால் பேச வேண்டாம், சண்டை வரும் என்றால் பேச வேண்டாம், அடுத்தவரை பற்றி புறம் பேச வேண்டியது வரும் என்றால் அங்கு பேச வேண்டாம். பேசினால் நல்லது வாயிலிருந்து வரட்டும். இது குர்ஆனுடைய அடுத்த வார்த்தை. அடுத்து குர்ஆனில் வருகிறான் கௌலன் கரீமா, சங்கையான வார்த்தையை பேசுங்கள். கெட்ட வார்த்தை வேண்டாம், கொச்சை வார்த்தை வேண்டாம், இரட்டை அர்த்தங்கள் பொதிந்திருக்கிற வார்த்தை வேண்டாம், பேசுவதெல்லாம் சங்கையாக இருக்கட்டும். குர்ஆனிலே வருகிற மூன்றாவது இடம். நாலாவது சொல்லுகிறான் வகூலு கௌலன் சதீதா. குத்துபாவிலே கூட நாம் இந்த வசனத்தை வாரந்தோறும் ஓதுவோம், பெருமானார் ஓதி இருக்கிறார்கள். அதிலே வருகிற வார்த்தை, நீங்கள் பேசுகிற போது தெளிவாக பேசுங்கள், சந்தேகமான விஷயங்களை பேச வேண்டாம், குழப்பமான விஷயத்தையும் பேச வேண்டாம். நீங்கள் பேசினால் தெளிவு கிடைக்க வேண்டும், அப்படி பேசுங்கள். இது குர்ஆனிலே வருகிற வார்த்தை. குர்ஆன் வழி நெடுகிலேயும் ஹுஸ்னன், மஅரூஃபன், கரீமன், சதீதன் எல்லாம் பேச்சின் ஒழுக்கம். உங்கள் நாவுகள் பேசுவதெல்லாம் ஒழுக்கமாக இருக்கட்டும். இது குர்ஆனிலே அல்லாஹ் வசனத்திலே ஒன்று ரெண்டு அல்ல, நிறைய வசனங்கள் நம்முடைய நாவுகள் குறித்து மட்டும் அல்லாஹ் பேசுகிறான். உக்பத்து இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களில் பெரும் சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் வந்து, நான் வாழ்க்கை முழுவதும் நிம்மதியாக அமைதியாக இருக்க வேண்டும், உபதேசம் செய்யுங்கள் என்ற போது, ஹதீஸிலே ஒரு மனிதனுடைய அமைதிக்காக வேண்டி பெருமானார் சொன்ன ஹதீசுகளிலே இதுவும் சேர்க்கப்படுகிறது. மூன்று உபதேசம் சொல்லுவார்கள். அதிலே முதல் உபதேசமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அம்லிக் அலைக லிசானிக், உன் நாவு உன் கண்ட்ரோலில் இருக்கட்டும், கண்டதெல்லாம் பேச வேண்டாம். எப்போது உன் நாவு உன் கண்ட்ரோலில் இருந்து பேச ஆரம்பிக்கிறதோ உனக்கு மன மகிழ்ச்சி அங்கிருந்து துவங்கும். ஏதாவது உன்னை பட்டுன்னு விட்டுட்டாருன்னா அது காலம் முழுவதும் இவருக்கு ஏதாவது ஒரு நோவினை கொடுத்து கொண்டே இருக்கும், ஒரு மன சங்கடமாக இருக்கும், அல்லது ஒரு எதிரியை உருவாக்கி அவன் மூலம் ஒரு நோவினை நமக்கு கிடைத்து கொண்டிருக்கும். ஆகவே நீங்கள் பேசுகிற போது உங்கள் நாவுகளை கவனித்து பேசுங்கள், உங்கள் கண்ட்ரோலில் உங்கள் நாவு இருக்கட்டும் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். நாம் யோசிக்கிறோம், எதுவாக இருந்தாலும் நம்முடைய வார்த்தைகள், அந்த வார்த்தைக்கு உயிரோட்டம் இருக்கிறது, அதை நாம் கவனித்து பேச வேண்டும். அப்படி பேசாவிட்டால் நாம் செய்கிற அமலும் சேர்ந்து பறிபோகும், நிம்மதியும் சேர்ந்து பறிபோகும். இது குர்ஆனிலேயும் ஹதீசுகளிலேயும் முஸ்லீம்களுக்கு பெருமானார் சொல்லுகிற உபதேசம். ஹதீஸில பெரிய வார்த்தை, என் குர்ஆனிலே கூட அந்த வார்த்தை வருகிறது. அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல். இன்னொரு வசனத்தில் அல் ஃபித்னத்து அக்பரு மினல் கத்ல். ரொம்ப பெரிய வார்த்தை. ஃபித்னா செய்தல், அடுத்தவரை பற்றி தெரியாமல் சொல்லி குழப்புதல், அல்லது சண்டை ஏற்படுத்துதல், அல்லது பொய் பிரச்சாரம் செய்தல், எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஃபித்னா என்று பெயர், குழப்பம் என்று பெயர். இந்த நாவுகளிலே யார் ஃபித்னா செய்கிறானோ அஷத்து மினல் கத்ல், கொலை செய்வதை விட அந்த ஃபித்னா ரொம்ப கொடுமையானது என்று குர்ஆனிலே வருகிறது. இன்னொரு வசனம் அல் ஃபித்னத்து அக்பரு மினல் கத்ல், கொலையை விட ரொம்ப பெருசு. தெரியும், அக்பர் அல்லாஹ்வுக்கு மட்டும் பயன்படுத்துவோம், அல்லாஹ் இங்கு பாவத்திற்கு பயன்படுத்துகிறான் அக்பர், அது பெரிய பாவம் என்கிறான். கொலையை விட, விபச்சாரத்தை விட நீங்கள் நாவுகளிலே குளறுபடி செய்கிற அந்த ஃபித்னா ரொம்ப கொடூரமானது. தப்சீர் இப்னு கசீரிலே இப்படியும் கூட எழுதுவார்கள், கொலையை விட ஃபித்னாவை ஏன் அல்லாஹ் ரொம்ப கொடுமையானது என்று சொல்லுகிறான் என்றால், ஒரு ஃபித்னா தேவையில்லாத குழப்பம் கொலையை கூட செய்ய வைத்து விடும்.
கொலையை கூட செய்ய வைக்கும். அந்த வார்த்தைக்கு அப்படி பவர் உண்டு. ஏதாவது இல்லாதது பொல்லாததை நாம் அந்த அளவிற்கு ரொம்ப கனமாக பரப்புகிற போது அது அவரை கொலையை கூட தூண்டும். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், ஃபித்னா கொலையை விட ரொம்ப கொடுமையான பாவம் என்று குர்ஆன் முன்வைக்கிறது. ஹதீசுகளிலே சித்தத்து அஷியா துஹபித்துல் அமால், 6 செய்திகள் அது உங்கள் அமலை அழிக்கும் என்று பெருமானார் சொல்லிவிட்டு அதிலே முதல் வார்த்தை, ஹதீஸிலே வருகிற முதல் வார்த்தை, அந்த 6 செய்திகளில் எதை செய்தாலும் உங்கள் நன்மை அழிக்கப்படும் என்று சொல்லுகிற நாயகம் முதல் இடத்தில் இந்த வார்த்தை சொன்னார்கள், அல் இஷ்திகாலு பி உயூபில் ஹல்க், படைப்பினங்களில் மனிதர்களுடைய குறையை தேடி தேடி பார்த்து பரப்புதல். அப்படி யார் பரப்புகிறானோ அவன் அமல்கள் எல்லாம் அழிக்கப்படுவது உறுதி. இது பெருமானார் வாயிலிருந்து நதர்த்தனமாக வெளிவந்த வார்த்தை. நீங்களோ நானோ பேசுகிற சர்வசாதாரணமாக கடந்து போகிற வார்த்தை அல்ல பெருமானாருடைய வார்த்தை. நாயகம் சொல்லுகிற ஒவ்வொன்றும் வகைக்கு சமமானம். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிற அந்த உள்ளத்தின் உதிப்பைத்தான் பெருமானார் பேசுவார்கள். அமலை அளிப்பவன் அவன், அமலை ஏற்பவன் அவன், அவன் தான் பெருமானாருக்கு உள்ள உதிப்பை கொடுக்கிறான். நபியே நீங்கள் சொல்லுங்கள், யார் மனிதனின் குறையை பெரிதுபடுத்தி ஊதி ஊதி பெரிதாக்கி பரப்புவானோ அவன் அமல்கள் அளிக்கப்படும். அல்லாஹ் உள்ளத்தில் போட்டு பெருமானார் உதிர்த்த வார்த்தைகள் இந்த வார்த்தைகள். நாம் கேட்பதற்கு சர்வ சாதாரணமாக இருந்தாலும் உண்மையிலே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நாவுகளால் நாம் எத்தனை நன்மைகளை இழந்தோம் என்பது மறுமைக்கு வருகிற போதுதான் தெரியும். நான் 4 ஹஜ்ஜு செஞ்சிருக்கிறேன், வருஷ வருஷம் உம்ராவுக்கு போறேன், நான் 8 வயசுலேருந்து நான் தொழுகையை கடைபிடிச்சிட்டு இருக்கிறேன், நான் 10 வயசுலேருந்து நோன்பு வச்சுட்டு இருக்கேன் என்றெல்லாம் சொல்லுகிற நிறைய பேருடைய நன்மைகள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய கணக்கில் இல்லை அல்லது இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஏனென்றால் நம்முடைய நாவுகளில் ஓட்டை பையிலே போடுகிற பொருள் அது கீழே ஒழுகி போவதை போல அமல்கள் எங்கேயோ போய்விடுகிறது. நாவுக்கு அப்படி ஒரு ஆக்கமும் அழிக்கவும் சக்தி அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை நாம் கொஞ்சம் கவனத்தில் வைக்க வேண்டும். ரமலானில் அமல் செய்கிறோம் அமல் செய்கிறோம் என்பதை விட செய்கிற அமல் என்னிடத்தில் இன்னமும் பத்திரமாக இருக்கிறது என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்பதைத்தான் நான் இங்கு சொல்ல வருகிறேன். குர்ஆனில் 114 அத்தியாயம் சூறாக்கள், எந்த சூறாக்களையும் நீங்கள் தேடி பாருங்கள், கொலை அப்படின்னு ஒரு தலைப்பு இல்லை. அல்லாஹ் சூறாவுக்கு பெயர் வைக்கவில்லை. விபச்சாரத்திற்கு என்று தனி அத்தியாயம் இல்லை. ஆயத்து பேசும் ஒரு சூறாவுக்கு ஒரு அத்தியாயத்திற்கு பெயராக எப்படி பக்கரா ஒரு பசுமாடு என்று பெயர் வைத்திருக்கிறானோ, அன்கபூத் சிலந்தி பூச்சி என்று பெயர் வைத்திருக்கிறானோ அது மாதிரி பெயரிலே கொலை என்று வைக்கவில்லை, விபச்சாரம் என்று வைக்கவில்லை, எந்த பெரிய பெரிய எந்த பாவத்தையும் அல்லாஹ் அங்கு சொல்லவில்லை. ஆனால் ஒரு பாவத்தை அல்லாஹ் அத்தியாயத்திற்கு பெயராக வைத்திருக்கிறான், அல் ஹுமசா, புறம் பேசுதல் என்று அதற்கு பெயர். 104வது அத்தியாயம் தனி தலைப்பில் அல்லாஹ் அதற்கு தலைப்பிட்டு அந்த தலைப்பினுடைய ஆரம்பத்திலேயும் வைலுல்லி குல்லி ஹுமசத்தில் லுமசா, ஒருவருக்கொருவர் ஒருவரை பற்றி புறம் பேசுகிற புறம் பேசுகிற ஒவ்வொருவருக்கும் கேடாக முடியட்டும் என்று குர்ஆன் அவர்களை சபிக்கிறது. யார் பேசினாலும் அவருக்கு கேடு. என்ன கேடு? அவர் செய்கிற அமல் கேடாக போகிறது. அவர் செய்து வைத்திருக்கிற அமல் அது அவருக்கு இல்லாமல் அழிக்கப்பட்டு போய்விடுகிறது. இது அவருக்கு கேடு என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அதனால் தான் நாவிலிருந்து வருகிற எந்த வார்த்தையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எத்தனையோ கல்வியாளர்களை மோசமாக பேசுகிற நாம், பெரும் பெரும் ஆலிம்களை போற போக்கிலே அவர் அப்படி என்று சொல்லிவிட்டு போகிற நாம், சமுதாயத்தில் மதிப்பிலே பெரிய இடத்தில் அல்லாஹ் வைத்திருக்கிற நிறைய பேரை நம் நாவுகளில் பலகீனப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் பொறுப்புதாரி என்பதை கவனத்திலே வைக்க வேண்டும். ஒரு வார்த்தை தானே, மனைவியை பார்த்து தலாக் முடிந்தது, ஒரு வார்த்தை தான். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எல்லா ஹதீஸினுடைய ஃபத்வா சட்டம் இதுதான். நீ சாட்சி வைக்கல, மகர் வைக்கல, ஒரு பொண்ணை பார்த்து உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அது சரின்னு சொல்லிருச்சு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு புதுசா தெரியலாம். ஆலிம்களுடைய ஃபிக்ஹ் கிதாபுகளில் ஹதீஸுகளில் வருகிற வார்த்தை, ஒரு பெண்ணை பார்த்து உன்னை நான் நிக்காஹ் செய்து கொள்ளுகிறேன், சரி என்று சொன்னது, நிக்காஹ் முடிந்து விட்டது. சாட்சி வைத்தல், மகர் கொடுத்தல், வலிமா கொடுத்தல், இதெல்லாம் துணை சாதனங்களாக பின்னால் வருகிறது. வாய் வார்த்தை ஒன்றுதான், நிக்காஹ் நடந்துவிடும். ஒரு வார்த்தை தலாக், நிக்காஹ் முறிந்து விடும். நான் விளையாட்டுக்கு தானே சொன்னேன், சும்மா தானே சொன்னேன், போற போக்குல தானே சொன்னேன். இல்ல, எந்த வார்த்தை சொன்னாலும் அல்லாஹ் அதை பொறுப்பிலே வைக்கிறார், பொறுப்பிலே வைக்கிறார். நான் எதற்கு சொல்ல வருகிறேன், இந்த வார்த்தைகளை கூட அல்லாஹ் கணக்கெடுப்பவன். நன்மையான விஷயத்தை கணக்கெடுப்பதை போல தீமையான விஷயத்தை அல்லாஹ் இன்னும் அதிகமாக பார்க்கிறான். அதனால் தான் உங்கள் நாவுகளை நீங்கள் பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் நிறைய வசனங்களிலே சொல்லுகிறது. நம்ம தொழுகையாளியா இருப்போம், ரம்ஜான்ல நிறைய நேரம் பள்ளியிலேயே உட்கார்ந்துருப்போம். அவருக்கு பொழுதே போகாது. ஏன்னா வீட்டில் போனாலும் சோறு கிடைக்காது. இவர் நோம்பாவும் வச்சிருப்பார், அல்லது நோன்பு இல்லைனாலும் சும்மாவே பள்ளியாசல் இருக்கலாங்கிற மாதிரி தான் எல்லாம் இருக்கிறாங்கன்னு இருப்பார். என்ன செய்வார்? எதையாவது போட்டு கழுவணும்.
பள்ளிவாச முத்தவலி எடுப்பார், நிர்வாகத்தை எடுப்பார், இமாம் எடுப்பார், மோதினாரை எடுப்பார். திடீர்னு வந்து கொலையை திருவுவார், தண்ணி வராது, கூப்பிடுவார், பாத்தியா நிர்வாகத்தை பார், தண்ணி வரல, சந்தா மட்டும் வாங்கிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பேசினோடனே தண்ணி ஜல்லுன்னு வரும். போச்சா, தண்ணி வந்துருச்சு. ஏன்னா அமல் என்ன ஆயிருச்சு, போயிருச்சு. திடீர்னு வருவார், ஃபேனை போடுவார், அந்த ஃபேன் மட்டும் ஓடாது, சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை. அப்ப கொஞ்ச நேரத்தில் அதுவாக ஓட ஆரம்பிக்கும். சில நேரங்களிலே கொஞ்ச நேரம் ஏதாவது ஒன்று ஏதாவது தடைப்பட்டாலும் யார் யாரையோ பேசுகிறோம், யாரை யாரையோ இழுக்கிறோம். ஆனால் பேசியதற்கு பிறகு அது ஓட ஆரம்பித்து விட்டது, பரவாயில்லன்னு சொன்னா இவர் பேசின அமல் வட்ட வந்துருமா? வராது. போனது போனதுதான். யாரை பற்றியும் யாரிடத்திலையும் தவறாக பேசக்கூடாது என்பதைத்தான் குர்ஆன் ஹதீசுகள் வழிநெடுகளையும் சொல்லுகிறது. உதாரணமெல்லாம் உங்களுக்கு தெரியும். கறி சட்டியை பார்த்து, கறி சட்டி இருக்கிறது, அது கருப்பாகத்தான் இருக்கும், தண்ணீர் சுத்தமாக இருக்கும். ஒரு குழாயை திருவி விட்டு அந்த கறி சட்டியை நன்றாக தேய்த்து கழுவுவோம். கழுவுனதுக்கு பிறகு என்ன ஆச்சரியம், இப்ப கறியா இருக்கிற சட்டி சுத்தமாயிரும். சுத்தமா இருந்த தண்ணி அதன் மீத பட்டு இப்ப கறி தண்ணியா கீழே ஓடும். புறம் பேசுபவரின் நிறைய பேருடைய நிலைமை இதுதான். இவர் தண்ணீரை போல அமல் செய்து சுத்தமாகத்தான் இருப்பார். யாரோ ஒரு கறி சட்டிகளை பற்றி இவர் பேசி இவர் அமலை அவருக்கு கொடுத்து கழுவி அவரை சுத்தப்படுத்தி விட்டு இவர் கரித்தண்ணியாக ஓடுவதை போல இவர் அமல்கள் எல்லாம் ஒன்று மாற்றப்படும் அல்லது இவரிடத்திலிருந்து எடுக்கப்படும் என்பதை ஹதீசுகள் ரொம்ப தெளிவோடு சொல்லுகிறது. ஆகவே ரமலானில் அமல் செய்கிறோம் என்பத வீரியத்தை காட்டிலும் செய்கிற அமல் என்னோடு இருக்கிறது, நான் பத்திரப்படுத்தி வைக்கிறேன் என்று சொல்வதுதான் சாமர்த்தியமான புத்திசாலிக்கு அழகு. ஹதீஸ்ல மிஷ்காத்துல நரகம் குறித்திருக்கிற பாடம் மிஅராஜுடைய பாடத்திலெல்லாம் இது வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பார்த்து விட்டு மக்களுக்கு மத்தியில பேசின முதல் ஹதீஸ் என்ன தெரியுமா? நரகத்தை பார்த்துட்டு வந்து எவ்வளவு பயங்கரமான அந்த தண்டனைகள். உலகத்துக்கு வந்து முதல் சொன்ன வார்த்தை மரர்து பிகௌமின், ஒரு கூட்டத்தை நான் கடந்து போனேன். லஹும் அல்ஃபாரு மின் நுஹாசின், அவர்களுடைய கை நகங்கள் எல்லாம் இப்போது அல்லாஹ் நமக்கு தோள்களிலே சதைகளிலே எலும்புகளிலே பொருத்தி இருக்கிறான். மறுமையிலே அந்த கூட்டத்திற்கு கைகள் எல்லாம் நுஹாஸ், செம்புகளால் இரும்புகளால் மாற்றப்பட்டிருக்கிறது. அது முளைத்திருப்பதே இரும்புதான். இரும்புகளாக கோல பற்களை போல நீட்டிக் கொண்டிருக்கிறது. யஹ்மிஷூன உஜூஹகும் வ சுதூரஹும், அவர்கள் அதை கொண்டு முகத்திலே அடித்து இழுக்கிறார்கள், நெஞ்சிலே குத்தி இழுக்கிறார்கள். அவர்கள் உடம்பிலிருந்து அவர்களாகவே அது குத்த சொல்லி அல்லாஹ்வுடைய உத்தரவு. அந்த கையும் அப்படித்தான் செய்யும். இவர்கள் கண்ட்ரோலிலே நாளை மறுமையில் இருக்காது. குத்தி எடுப்பார்கள், சதைகளோடு அப்படியே பெயர்த்து கொண்டு வருகிற அந்த சதை அதை அவர்களாகவே சாப்பிடுகிறார்கள்.
கொடுமையான தண்டனை. இவனாக அடித்து இவன் உடம்பில் இருந்து பிய்த்து இவன் சதையை இவன் சாப்பிடுகிற கோல தண்டனை. பெருமானார் பார்த்து கண்ணை மூடி கொண்டார்கள், தலையிலே அடித்துக் கொண்டார்கள். கேட்டார்கள், குல்து மின் ஹாஉலாயி, ஜிப்ரீலிடம் கேட்டார்கள், இந்த கூட்டத்திற்கு என்ன வந்தது, யார் இவர்கள்? ஜிப்ரீல் பதில் சொன்னார்கள், யஅகுலூன லுஹூமன் நாஸ், நிறைய பேரை உலகத்தில் மனிதர்களுடைய குறையை இவர்கள் பெரிதாக பேசி திரிந்தவர்கள். அந்த குறை இவர்களும் தான் செய்தார்கள். ஆனால் மக்களுக்கு மத்தியிலே தன்னை நல்லவனாக காட்டிக்கொண்டு பிறருடைய குறையை ஊதியவர்கள், அடுத்தவனின் மானத்தை இவர்கள் நாவுகளால் பறித்தவர்கள் என்று பெருமானாருக்கு சொல்லப்பட்டு, அடுத்தவனின் மாமிசத்தை சாப்பிடுகிற அளவிற்கு அந்த பொய் இருப்பதால், அந்த நாவுகளுடைய ஃபித்னா இருப்பதால் அல்லாஹ் அவன் சதையை பீத்து அவனே சாப்பிடுகிற தண்டனையை கொடுத்திருக்கிறான் என்று ஹதீசுகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு சொல்லப்பட்டது. இது செவிவழி செய்தி இல்லை நண்பர்களே, பெருமானார் நேரடியாக பார்த்து விட்டு வந்த செய்தி. என்ன வார்த்தையாக இருந்தாலும் சரி, ரமலானில் மட்டுமல்ல எந்த நேரத்திலேயும் கவனித்து பேச வேண்டும். நல்லடியார்கள் எப்போதும் நாவை பேணிக் கொள்வார்கள், நாவுகளை ரொம்ப ஈரப்படுத்திக் கொள்வார்கள், தேவையில்லாமல் பேச மாட்டார்கள். ஹதீஸில் வருகிறது இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹுவுக்கு சொன்ன உபதேசங்களிலே ஒரு உபதேசம், நாளை மறுமையில் நிறைய பேர் ஹஜ்ஜி செய்தவர்கள், அமல் செய்தவர்கள், நோன்பு நோற்றவர்கள், தொழுதவர்கள், நிறைய நல்லறம் செய்தவர்கள் தான் நரகத்திற்கு போகிறார்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். சஹாபாக்கள் இருந்து கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ், நல்லவன் எப்படி நரகத்திற்கு போவான்? அவன் சொர்க்கத்திற்கு தானே போக வேண்டும். ஜிஹாது செய்தவன், நோன்பு வைத்தவன் ஏன் நரகத்திற்கு போகிறான்? பெருமானார் ஒரு வார்த்தையில் முடித்தார்கள், இல்லா ஹசாயிதுல் அல்சினத்திஹிம், வேற ஒன்றுமில்லை, எல்லா நல்ல அமல்கள் செய்தார்கள், ஆனால் அவருடைய நாவுகளின் அறுவடை சரியில்லை, நரகத்திற்கு போகிறார்கள். இது பெருமானாருடைய வார்த்தை. ஹசாயித், அறுவடை செய்தல். இந்த நாவுகள் அறுத்தது அப்படி, வெளிவிட்ட வார்த்தை அப்படி. அடுத்தவனுடைய தன்மானத்திலே குத்துகிறோம், அடுத்தவனுடைய மான மரியாதையிலே நம் நாவுகளை வைக்கிறோம், அடுத்தவர்களை பற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத வாழ்க்கையிலே நம்முடைய வாயை வைக்கிறோம். ஒரு வார்த்தை தான் எல்லாம் முடிஞ்சு போயிருது. பொண்ணு பார்க்க வருவார் புது ஊருக்கு, நம்மால் அசர் முடிச்சுட்டு வெளியில பிஸ்மில்லா பிஸ்மில்லா அல்லாஹ் தஸ்பீல உட்காந்துருப்பார். சரி தொழுகையாளியா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு போற போக்கில் புது ஊருக்காரர் அவர் கேட்பார், அந்த வீட்டுல பொண்ணு பார்க்கலாமா? எந்த வீடு? ஓ, அந்த மூணாவது வீடா, அப்ப சரி போங்க நண்பர். ஒரே வார்த்தை தான்.
அந்த ஒரே வார்த்தையில தலாக் வரைக்கும் கொண்டு போயிடுவான். அந்த ஒரு வார்த்தையில பரிசு போட வந்தவங்க அப்படியே அடுத்த பரிசை பிடிச்சி அப்படியே போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த ஊடா எதுக்கும் பார்த்து பண்ணுங்க அப்படிம்பாரு. ஒரே வார்த்தையில பார்த்து பண்ணுங்கிறப்பே உள்ள ஏதோ நடந்திருக்கோ, அது வேற ஏதோ நடந்திருக்கோ, பொண்ணு சரியில்லையோ, குடும்பம் சரியில்லையோ, எல்லா வார்த்தையும் ஒரே வார்த்தையில அடிச்சிருவாரு. அடிச்சு விட்டு அப்புறம் சுபான்லா சுபான் நம்பர் என்ன இருக்கு சுபான்லா உள்ள வார்த்தை சரியில்லையே. அமல்கள் நன்றாக இருந்தாலும் அறுவடை சரியில்லை என்று சொல்லுகிறார்கள் பெருமானார். அறுவடை சரியில்லாமல் உங்கள் வாயில் வந்த வார்த்தையால் நிறைய பேர் நரகத்திற்கு போகிறார்கள். ஹதீசுகளில் உங்களுக்கு இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், பெருமானார் பெரும் கூட்டத்தில் சகாபாக்கள் இருந்து கேட்டார்கள், சுஇல அனில் அக்ஸரி மா யுத்ஹிலுன் நாஸ மினன் நார். நாயகமே, நிறைய பேர் நரகத்திற்கு போகிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள். 1000 பேரை விசாரித்தால் ஒருவன் சுவர்க்கம், 999 பேர் நரகம். நிரந்தரவாசிகளும் இருப்பான், செய்த பாவத்திற்கு கொஞ்ச காலம் தண்டனை அனுபவித்து விட்டு வரக்கூடியவனும் இருப்பான். ஆனால் ஒருத்தன் சொர்க்கம், மிச்சம் இருக்கக்கூடிய 999 பேர் நரகம். இப்ப விசாரணையை பார்த்துக் கொள்ளுங்கள். இப்ப இவ்வளவு பேர் நரகத்திற்கு ஏன் போகிறார்கள் என்று பெருமானாரிடத்திலே கேட்ட போது பெருமானார் அத்தனை பேர்த்துக்கு ரெண்டு காரணம் தான் சொன்னாங்க. அல்ஃபம் அல் ஃபர்ஜ். ஒன்னு நாக்குனால போறாங்க, ரெண்டாவது மர்மஸ்தானத்தினால போறாங்க. ரெண்டு உதடுகளுக்கு மத்தியில் இருக்கிற அந்த சதை துண்டை பாதுகாப்பாமல் பேசியதால் நரகம். ரெண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கிற அந்த சதை துண்டை பாதுகாக்காமல் பத்தினித்தனத்திலே வாழாமல் விபச்சாரத்திலே விழுந்ததால் நரகம். இந்த ரெண்டு காரணத்திற்கு தான் நரகத்திற்கு போகிறார்கள். நீங்கள் ஏன் நரகத்திற்கு போகிறார் என்று கேட்கிறீர்கள். பெருமானார் இப்போது சொன்னார்கள், இந்த ரெண்டுக்கும் யார் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார்களோ அல்லாஹ் ஜன்னா, அவருக்கு நான் சொர்க்கத்திற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரியிலே இந்த ஹதீஸ் இருக்கிறது. நான் நாவை தவறாக பயன்படுத்த மாட்டேன், யாரை பற்றியும் பேச மாட்டேன், யாருடைய வாழ்க்கையிலையும் தேவையில்லாமல் நாக்கு அசையாது, அல்லது மனைவியை தவிர வேறு யாரிடத்திலேயும் என்னுடைய மர்மஸ்தானங்கள் பத்தினித்தனத்தை இழக்காது என்று யார் இந்த ரெண்டு உறுப்புக்கும் பொறுப்பெடுக்கிறாரோ அவருடைய சொர்க்கத்திற்கு நான் பொறுப்பு, அவர் நரகத்திற்கு போக மாட்டார் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் வரலாற்று வழி நெடுகிலேயும் நமக்கான தண்டனை, நமக்கான அதாபு என்பது நம் நாவுகளில் தான் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். ரம்ஜான் வருது, நாங்கள் அப்படி அமல் செஞ்சிடலாம், இப்படி அமல் செஞ்சிடலாம். என்ன அமல் செஞ்சாலும் நாக்கு சரியா இல்லைன்னா அது பிரச்சனை தான். உண்மை அதுதான்.
நீங்க எந்த ஹதீஸை எடுத்து பாருங்க, எந்த அமலையும் எடுத்து பாருங்க, நோன்புல கூட என்ன வருதுன்னா, இதா கான யௌமு சௌமின் அஹதிக்கும், உங்களில் யாராவது நோன்பு வைத்திருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லணும்? நீங்க சாப்பிடாதீங்க, குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லணும்ல. நோன்பு வைத்திருந்தால் ஹதீஸ்ல வருது, ஃபலா யர்ஃபஸ் வலா யஸ்ஹப், யாரை பத்தியும் ஃபித்னா பேசாதீங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க. இந்த வார்த்தை பேசினா உங்க நோன்பு அங்க முறிஞ்சிரும். நம்ம சொல்ற தண்ணி குடிச்சா நோன்பு முறிஞ்சு போயிரும், சாப்பிட்டா ஐயோ நோன்பு முறிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்றோம்ல, நீ கெட்ட வார்த்தை பேசினாலும் முறிஞ்சு போயிரும். நம்ம அதெல்லாம் ஒத்துக்கிறது இல்லை, அதெல்லாம் முடியாது. கெட்ட வார்த்தை ஏதாவது பேசிட்டு நோம்புல இருக்குன்னு இவரா நினைச்சுக்குவார். நோம்பு போய் அது இவர் சகர் வச்சு 2 மணி நேரத்துல நோம்பு போயிருச்சு, ஆனா இவர் நோம்புன்னு சொல்லிட்டு இருப்பார். கெட்ட வார்த்தை நோன்பை முறிக்கும், தேவையில்லாத பித்னாக்கள் நோன்பை முறிக்கும். குடிப்பது மட்டுமல்ல, இந்த வார்த்தைகளால் நோன்பு முறிகிறது. இன்னொரு வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க எங்க ஹதீசுகள்ல எந்த அமல போனாலும் இந்த நாக்கு குறித்து தான் பெருமானார் சொல்லுவாங்க. ஹதீஸ்லயும் வருது, குர்ஆன்லயும் வருது. குர்ஆன்ல ஹஜ் எவ்வளவு பெரிய அமல், வாழ்க்கையில ஒரு தடவை தான் அவருக்கு ஃபர்து, அதுக்கடுத்து ஃபர்லே கிடையாது. ஒரு தடவை செஞ்சா போதும், அப்புறம் அவர் செய்யறதெல்லாம் நஃபில் தான். முதல் ஒரு தடவை தான் வாழ்க்கையில ஹஜ்ஜு கடமை. அந்த ஒரு ஹஜ்ஜை நல்லா அறிமுகப்படுத்துறப்பவே என்ன சொல்றான்னா, ஃபமன் ஃபர்த ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ ஃபலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். ஹஜ்ஜிக்காக வேண்டி யார் ஒருவர் தன்னை அவர் தயார்படுத்தி கொண்டாரோ, தன்னை ஃபர்லாக்கி இஹ்ராம் கட்டி கொண்டாரோ, கெட்ட வார்த்தை பேச வேண்டாம், உடலுறவு கொள்ள வேண்டாம், வலா ஜிதால நாவுகளிலே பித்னா போன்ற தர்க்கம் இட வேண்டாம், தர்க்கம் செய்ய வேண்டாம். தர்க்கித்துக் கொள்வதும் ஃபித்னா செய்வதும் அந்த ஹஜ்ஜை அதை முறித்து போட்டு விடும் என்று பெருமானார் சொல்லுகிறார்கள். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், எல்லா நல்ல அமலும் உருவாகுவதும் நாவுதான், அது உருகுலைந்து போவதும் நாவுதான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. நான் எதற்கு சொல்ல வருகிறேன், ரமலானை கைவிட்டு எண்ணுகிற கொஞ்ச காலங்கள் வைத்திருக்கிற நாம் பொதுவா ஆடிய கால் நிற்காது, பேசிய நாவு அவ்வளவா நிற்காது என்று சொல்லுவார்கள். இந்த நாவை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம். அது கண்ட்ரோல்ல இருக்காது. கொஞ்ச நேரம் வச்சிருக்கலாம், அப்படியே பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன், திடீர்னு யாராவது ஒருத்தரை பார்த்தா டக்குன்னு தூக்கி கக்கிரும். எவ்வளவு தூரம் சேர்த்து வச்சிருந்தாரோ அத்தனை வன்பத்தையும் ஒரே நேரத்துல முடிச்சு விட்டுரும். இந்த நாவை வந்து அவ்வளவு சீக்கிரத்துல கண்ட்ரோல் பண்ண முடியாது. கண்ட்ரோல் பண்ணி விட்டால் அவர்கள் ஞானியாகி விடுவார்கள். குறைவாக உண்ணுதல், குறைவாக தூங்குதல், குறைவாக மக்களிடத்திலே பேசுதல், இவர்களை எல்லாம் ஞானிகள் என்று சொல்லுகிற சூஃபியாக்கள் கில்லத் கலாமிக்க அவருடைய பேச்சு குறைவாக இருக்கும் என்று சொல்லுகிறது. உணவை குறைப்பவன் ஞானி, மக்களின் பழக்கத்தை குறைப்பவன் ஞானி, தூக்கத்தை குறைப்பவன் ஞானி என்றெல்லாம் வருகிற இடத்தில் பேச்சையும் குறைப்பான் என்று வருகிறது. பேச்சை நாம் சுருக்கமாக பேச வேண்டும். யாரிடத்திலையும் தேவையில்லாமல் பேசக்கூடாது. பொதுவாகவே நம்முடைய நாக்கு எந்த அளவுக்கு கண்ட்ரோல் இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மதிப்பை அது பெற்றுக் கொடுக்கும். எந்த இடத்திலையும் நீங்கள் 10 நிமிஷத்துக்கு மேல பேசாதீங்க, அதுக்கு மேல பேசினா உங்க பலகீனங்கள் வெளிப்படும் என்று எழுதுவார்கள். நம்மளே அறியாம நம்ம பலகீனத்தை சொல்லிட்டு இருப்போம், ஆனா நமக்கு தெரியாது. நம்மள ஒரு பெரிய ஆளா அவங்க நினைச்சிருப்பாங்க, இவர் பேச பேச ஓ இவர் இப்படித்தானவா, இவன் அப்படித்தானவா என்று நம்முடைய மைனஸுகள் எல்லாம் வெளியாகும். தேவையில்லை, ஒரு முட்டாளாகவே இருக்கட்டுமே, அவன் சபையில பேசாம இருக்கட்டும், அவன் பெரிய அறிவாளி இருப்பானோ அப்படிங்கிறப்ப அவன் மீது இருக்கிற ஒரு நன்மதிப்பு தான் அதிகமாகும். பேசுவது வாயில வந்ததெல்லாம் பேசுதல், அடுத்தவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் சொல்லுதல் என்றெல்லாம் ஒருவர் இருந்தால் அவன் நல்லவனாக இருந்தாலும் மக்களுக்கு மத்தியில் அவ்வளவாக அவன் எடுபட மாட்டான் என்பதையும் கவனத்திலே வைத்து, இது ரமலானுடைய காலங்கள், அருள் சுரக்கக்கூடிய இந்த மாதங்களை நாம் அருளோடு வரவேற்கிற இதே நாவில் நாம் நம்மளால் முடிந்த அளவிற்கு அடுத்தவர்களை பற்றி பேசாமல், அடுத்தவர்களை பற்றி துன்புறுத்தாமல், எந்த பித்னாவும் எந்த கெட்ட வார்த்தையும் ரமலான் மட்டுமல்ல, ரமலானிலே நாம் ட்ரைனிங் எடுக்கிற போது அது மற்ற மாதங்களிலேயும் நமக்கு அது துணை சாதனமாக வந்துவிடும். அப்படி ஒருவர் நாவை பாதுகாத்து ரமலானிலே அமல் செய்கிற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. மௌத்து வரை நம் நாவுகளால் யாரிடத்திலையும் காயப்படுத்தி விடாமல், யாரை பற்றியும் தவறாக பேசி விடாமல் அல்லாஹ் நம் நாவுகளை பாதுகாப்பானாக. நாவுகளின் மூலம் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தந்தல் புரிவானாக. வருகிற ரமலானை ஆரோக்கியத்தோடு ஆயுளோடு எதிர்கொள்கிற நல்ல சூழ்நிலையை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.